இப்போ ஷாம்புலாம் போடுறாங்கள்ல தலைக்கு, அதெல்லாம் தேவையில்லை. ஷாம்புலாம் கெமிக்கல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு மாற்று என்ன இருக்குது, இயற்கையில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த வெந்தய பொடி இருக்குது பாருங்கள், அதுவே போதுமானது. இப்போது வெந்தய பொடி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தலையில் வந்து எவ்வளோதான் எந்த அளவுக்கு அது வந்து தலையில் உள்ள அழுக்குகளையும் சரி, எண்ணெய் பிசுக்குகளையும் சரி, எண்ணெய்லாம் நம்ம தலைக்கு தடவுறோம், அதெல்லாம் நீக்குமா வெந்தயப்பொடி அப்படின்னா வெந்தயப்பொடி அற்புதமாக நீக்கும். அது எப்படின்னா வெந்தய நீங்கள் நல்லா தலைக்கு எவ்வளோ எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நல்லா வெந்தய பொடியை வந்து ஊற வச்சு, தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தய பொடியை வந்து ஒரு ட ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டு அதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பத்து அரை மணி நேரம் கழித்து அல்ல ஒரு மணி நேரம் கழித்து அந்த ஊற வச்ச வெந்தய பொடி இருக்குல்ல, அதை வந்து அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும், ஒரு களிம்பு களிம்பு மாதிரி ஆகிடும். அதை வந்து நல்லா தலையில் தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் உங்கள் தலையில் ஏற்கனவே நல்ல எண்ணெய் இருக்குது, நிறைய எண்ணெய் தடவி இருக்கீங்க, எண்ணெய் பிசுக்கு எல்லாமே இருக்குது, அழுக்கு எல்லாமே இருக்குது, எண்ணெய் எண்ணெய் நிறைய தடவி இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது எண்ணெய் பிசுக்கையே வந்து தலையில் எண்ணெய் நிறைய இருந்தால் கூட அதையே இந்த வெந்தயப்பொடி க்ளீன் பண்ணிடும். அதுக்கு தான் நான் இதை சொல்ல வரேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தலை ஃபுல்லாக வெந்தய அந்த ஊற நீ தண்ணியில் ஒரு மணி நேரமாக ஊற வச்ச அந்த வெந்தய பொடியை அது நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிருக்கும். அது நல்லா குழப்பி தலை முழுதும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிட்டு பத்து நிமிஷம் தான் தலையில் வச்சுருக்கணும். எப்போவுமே வெந்தயப்பொடி ரொம்ப குளிர்ச்சியானது. அதை நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் த தலையில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி வந்துடும். ரொம்ப தலை ரொம்ப குளிர்ச்சி அடைந்து தலைவலி வந்துடும். அளவுக்கு அதிகமாக அந்த தலை வந்து ரொம்ப குளிர்ச்சி அடைந்து தலைவலி வந்துடும். அதனால் வந்து என்னென்னா பத்து நிமிடம் தான் அந்த வெந்தய பொடி, அந்த வெந்தய பொடியை தண்ணியில் ஊற வச்சு அதை பேஸ்ட் மாதிரி மாற்றி ஒரு மணி நேரம் கழித்து அதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது ஒரு பத்து நிமிஷம் கழித்து போய் நீங்கள் நல்லா தலையை அலசிடணும். அந்த வெந்தய பொடி தலையில் இருக்கவே கூடாது. அது வந்து தலைவலியை உருவாக்கிடும். அதனால் நல்லா தலைவலியை தலையை தலையை ஃபுல்லாக அலசிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் எண்ணெய் தடவி இருந்தால் கூட தலையில் அந்த எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து அலசி வெளியே தள்ளிடும். அந்த ஒரு ஷாம்பு போட்டால் எப்படி தலையில் வந்து முடி முடியில் வந்து எந்த அழுக்கு இல்லாமல் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுதோ அதே அதே ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு வந்து வெந்தயப்பொடி கொடுக்கும். வெந்தயப்பொடியில் நீங்கள் பாசி பயிறு அதை கூட சேர்த்துக்கலாம். பாசி பயிரையும் சேர்த்து அரைச்சி வெந்தயப்பொடி, பாசி பயிர் சேர்ந்த வெந்தயப்பொடி அப்படி சேர்த்து அரைச்சி கூட வச்சுக்கலாம். ஆக வெந்தயப்பொடியே போதும். இயற்கையிலேயே நமக்கு வந்து தலையை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு, தலைமுடியை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இயற்கையிலே தீர்வு இருக்குது. இப்போ ஷாம்பு போட்டால் முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வெந்தய பொடியெல்லாம் நீங்கள் அடிக்கடி வந்து தலையை சுத்தப்படுத்துறதுக்காக, தலைமுடியை சுத்தப்படுத்துறதுக்காக வெந்தய பொடியை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா தலைமுடி நல்லா கொட்டாது, தலைமுடி கொட்டாது, தலைமுடி உதிர்தல் இந்த பிரச்சனையெல்லாம் வராது. தலைமுடியில் உள்ள நல்ல அழுக்கு கிருமிகள்லாம் செத்துரும், கிருமிகள்லாம் செத்துரும். அந்த அளவுக்கு வந்து வெந்தயப்பொடி மருத்துவ குணம் உடைந்தது. மருத்துவ குணம் உடைய ஒரு தலையை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு இயற்கையான ஒரு பொருள். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஷாம்பு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷாம்பு ஷாம்பு நமக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நினச்சிட்டு ஷாம்பெல்லாம் போட்டு முடி கொட்டு போனது தான் மிச்சம்.
சுத்தமும் படுத்திடுது, கடைசியில் வந்து முடியும் கொட்டி போயிடுது. அதுக்கு வந்து ஒரே அற்புதமான இயற்கை தீர்வு அதில் உள்ள இந்த வெந்தய பொடி, அதில் பாசிப்பயிறு, வெந்தய பொடியோட வெ வெந்தய பொடியோட அதில் ஊற வச்ச வெந்தயத்தோட சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி தலையில் அப்ளை பண்ணி தலையில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பத்து நிமிஷம் தான் தலையில் வச்சுருக்கணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா தலை வலிக்கும், ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சிரும், ரொம்பவும் குளிர்ச்சி அது தலை ஃபுல்லாக அப்புறம் வலிக்க ஆரம்பிச்சிடும். தலைவலி வருவதற்கு அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி அடைந்தாலும் தலைவலி வந்துவிடும். அதற்கு நீங்கள் வெந்தய பொடியை பத்து நிமிஷம் தான் தலையில் வச்சுருக்கணும். உடனே போய் அலசிருங்க. இது வாரத்தில் அடிக்கடி எப்போல்லாம் ஷாம்புலாம் போட்டு குளிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த மாதிரி வெந்தய பொடியை போட்டு நல்லா தலையில் அப்ளை பண்ணி பத்து நிமிஷம் கழித்து நல்லா அலசிட்டிங்கன்னா தலைமுடி சுத்தமாக இருக்கும், முடி கொட்டாது, தலைமுடியில் பொடுகு இந்த மாதிரி கிருமி எதுவுமே இருக்காது. மருத்துவ குணம் உடைஞ்ச மருத்துவ குணமுடைய ஒரு அற்புதமான இயற்கையான தீர்வு இது. இதை நம்ம இப்போ இப்படி நம்ம பாரம்பரியமாக நம்ம இயற்கை முறையில் நிறைய நடைமுறைகள் இருக்குது, அற்புதமான நடைமுறைகள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போயிடணும். தலைமுடி அப்போ ஆரோக்கியமாக இருக்கும். ஷாம்பு இதெல்லாம் சோம்பேறித்தனமான ஒரு நடைமுறை. நம்ம சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு இந்த வெந்தயம் இதெல்லாம் போட்டு சோம்பேறித்தனம், இது வெந்தயம்லாம் போட்டுட்டு இருப்பாங்களா, அப்படியே இப்போ ஷாம்பு பாக்கெட்டை வாங்கினோமா, ப டப்பா வாங்கினோமா, பிதுக்கணுமா, தலையில் தடவணுமா, அது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். தலையில் தேய்க்கும் போது நல்லா நொர நொறையாக வரும். அது அதில் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் அது அது வந்து நமக்கு பல பக்க விளைவுகள், அப்புறம் முடி கொட்டுறது, வழுக்க விடுறது, இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு உண்டு பண்ணிடும். முடி நரைச்சும் போயிடும். நான் சொல்கிற இந்த தீர்வுப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு முடி நரைக்கிறது எல்லாம், அதாவது முடி ஆரோக்கியமாக இருக்கணும்னா இந்த மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் போயிடுங்க. இயற்கை முறையில் போனாக்கா நல்ல முடியை தூய்மையாகவும் வச்சுக்க முடியும், ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முடியும். எல்லா பிரச்சனைக்கும், முடி சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வாகவும் இருக்க முடியும், ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும்.